ஆலயத்தினுடைய மூன்றாவது குடமுழுக்கு விழாவுக்கான பாலாலயம் இன்றைய தினம் மிகச் சிறப்பாக இங்கே இருக்கக்கூடிய பதினெட்டு கிராமத்தைச் சேர்ந்த மக்கள், அதே போல புதுக்கோட்டை நகரத்தைச் சேர்ந்த மக்கள், இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் அத்தனை பேருடைய நல்லாசியோடு அந்த பாலாலயம் இன்றைக்கு மிகச் சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது. ஆன்மீகத்திலே என்றைக்குமே நம்முடைய திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோயிலுடைய இந்த மூன்றாவது குடமுழுக்கு விழாவிலேயும் அமைச்சராக நாங்கள் கலந்து கொள்கிற வாய்ப்பை அருள்மிகு முத்துமாரியம்மன் எங்களுக்கு தந்திருக்கின்றார். அதற்காக அந்த ஆண்டவனுக்கு என்றைக்குமே நாங்கள் கடமைப்பட்டவர்கள், நன்றி கடனாக இருக்கக்கூடியவர்கள். இன்னும் இந்த ஆலயம் பொதுமக்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே புதிய மண்டபங்கள் போன்றவையெல்லாம் உருவாக்கப்பட்டு பொதுமக்கள் அனைவரும் இந்த ஆலயத்தை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு மிகச் சிறப்பாக இந்த குடமுழுக்கு குடமுழுக்கு விழா நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரதமர் மோடி வந்து
தனித்து வெல்வோம் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு தனித்து விடப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட்டணியினுடைய தயவு இல்லாமல் அந்த ஆட்சி இயந்திரம் நடத்த முடியாது என்கின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இது நிலைத்திருக்கக்கூடிய ஆட்சியாக இருக்காது என்பது அரசியல் வல்லுநர்களுடைய கருத்தாக அமைந்திருக்கிறது.
போது
இந்தியா கூட்டணிக்கு கிடைத்திருக்கிற வெற்றி என்பது மிக மகத்தான வெற்றியாகும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நானூறு இடங்களுக்கு வருவோம் என்று சொன்னவர்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு இடங்களிலே அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய கூட்டணி சிறப்பான எதிர்கட்சியாக பணியாற்றக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது. எனவே இந்தியா கூட்டணி இந்த வெற்றியை கொண்டாடுவதிலே எந்த விதமான தவறும் கிடையாது. அது மகிழ்ச்சியான ஒன்றுதான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நாற்பதுக்கு நாற்பது என்கின்ற முழக்கத்தோடு தேர்தல் களத்தை ஆரம்பித்தார். அந்த தேர்தல் களத்திலே நாற்பதுக்கு நாற்பது என்கின்ற சபதத்தை இன்றைக்கு தமிழகத்தை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம்.
சார், அதிமுக பத்தி பேசுறதுக்கு முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதிக்கு அருகதை இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு நேத்து.
அதாவது எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர். ஆனா அந்த கட்சிக்குள்ள என்னென்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது அவருக்கும் நன்றாக தெரியும். எனவே நாங்க அதிமுகவை பத்தி விமர்சிக்கல. என்ன அதை பத்தி பேசுவதற்கு தகுதி, அப்ப திமுகவை பற்றி பேசுவதற்கு எடப்பாடிக்கு என்ன தகுதி இருக்கிறது? திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி விமர்சிப்பதற்கு, தமிழ்நாடு முதலமைச்சரை பற்றி விமர்சிப்பதற்கு எடப்பாடிக்கு தகுதி இருக்கிறது என்று சொன்னால் அதிமுகவை பற்றி பேசுவதற்கு ரகுபதிக்கு நிச்சயமாக தகுதி உண்டு.
நீங்க சுக்குநூறா உட அதிமுக சுக்குநூறா உடஞ்சிரும்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அதுக்கு தான் அவர் பதில் சொல்லியிருக்காரு.
அதாவது பொறுத்திருந்து பாருங்க, அங்க என்னென்ன கூத்துகள் நடக்கப் போகின்றன என்பதை பொறுத்திருந்து பாருங்கள். என்னென்ன புரட்சி வெடிக்கப் போகிறது, என்னென்ன கூத்து அரங்கேற்றப்படுகிறது என்பதை பொறுத்திருந்து பாருங்கள்.
பாஜக
நாங்கள் அந்த குற்றச்சாட்டை ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோமே, குற்றவாளிகளை சேர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதற்கு இன்றைக்கு தமிழிசை அவர்கள் ஒப்புதல் தந்திருக்கிறார்.
பாஜக கூட்டணிக்கு தமிழ்நாட்டுல போதிய இடம் கிடைக்கலனாலும் அதிகப்படியான வாக்கு விழுக்காடு வந்து நாங்க வாங்கியிருக்கோம் பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு.
அது பாட்டாளி மக்கள் கட்சி தோழமை கட்சிகளுடைய வாக்குகளை சேர்த்து வாங்கியிருக்கிறார்களே தவிர தனித்து பாஜகவினுடைய வாக்குகளாக நாங்கள் அதை கருதவில்லை.
அதே நேரத்துல கடந்த காலங்களோட திமுகவோட வாக்கு வங்கி வந்து கம்மியா இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
எங்களுடைய வாக்கு வங்கி என்றைக்குமே கம்மியாகாது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஓட்டுகள் சிதறி இருக்கின்றனவே தவிர நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் போன வாட்டி வாங்கின வாக்குகளைத்தான் வாங்கியிருக்கிறோம். ஆனால் போன வாட்டி இருபத்தி நாலு இடங்களில் நின்றோம், இந்த முறை இருபத்தி ரெண்டு இடங்கள் இருக்கிறோம். அதனாலதான் அதை பர்சன்டேஜை கணக்கு பண்றாங்க. எனவே எங்களுடைய கூட்டணி எப்போதும் வாங்கியிருக்கிற வாக்கை வாங்கியிருக்கிறோம்.
தமிழ்நாட்டை சேர்ந்த மூன்று பேருக்கு வந்து மத்திய அமைச்சர்
வந்தால் வந்தால் வரவேற்போம்.
என்ன நான்
மத்திய அரசுல வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் கொடுத்தா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக பாடுபட வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு வரவேற்போம்.
சூப்பர்.